பூஜையை தொடங்கும் முன்பு கவனிக்க வேண்டியது, நீங்கள் தொடங்கும் நாளன்று வெள்ளிக்கிழமையாக இருக்க வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரம் எப்போது? அதிகாலை 3 மணி முதல் 6 மணி வரை பிரம்ம முகூர்த்த நேரமாகும். 4 மணி முதல் 6 மணிக்குள் விளக்கு ஏற்றி பூஜை செய்ய வேண்டும். பூஜை முறை: அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் பூஜை அறையை சுத்தம் செய்து கோமாதாவின் சிலையோ படமோ இருந்தால் வைத்து பூஜை செய்யலாம். பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்களையும் கோமாதா சிலையையும் பூக்களால் அலங்காரம் செய்யுங்கள். இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் முக்கியமான ஒன்று விளக்கு ஏற்றுவது. நீங்கள் விளக்கு ஏற்றும் போது கடவுள் உங்கள் வேண்டுதலை கேட்கும்படி உருக வேண்டும். எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும்? நமக்குள் பஞ்சபூதங்கள் இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் இயற்கையில் இறைவன் கலந்திருப்பதால் அதை உணர்த்தும் விதமாக 5 விளக்கு ஏற்றப்படுகிறது. 5 விளக்கு ஏற்ற முடியவில்லை என்றால் 2 விளக்கு ஏற்றிக்கொள்ளலாம். விளக்கேற்ற நல்லெண்ணெய், நெய் அல்லது பஞ்சதீப எண்ணெய் பயன்படுத்தலாம். விளக்கை கிழக்கு திசை நோக்கி வைப்பது சிறப்பு. விளக்கு ஏற்றிவிட்டு உங்கள் குலதெய்வத்தை மனதில் நினைத்து கொள்ளுங்கள். தீபம் ஒளிரும் போது மனதில் உள்ள வேண்டுதல்களை இறைவனிடம் சொல்லுங்கள். எந்தெந்த கிழமைகளில் எப்படி பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்வது? ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கு ஏற்றி சத்யநாராயண பூஜை செய்து பெருமாளை வழிபட்டு வர பித்ருதோஷம் நீங்கும், முன்ஜென்ம கர்மவினை அகலும். இதனால் பாபம் தொலையும், கிரகதோஷம் தீரும், மங்களம் உண்டாகும்.